எல்லாருக்கும் வணக்கம். இந்த பர்டிகுலர் கிளிப்பில் வந்து Pattinathar அவர் பாடின ஒரு பாடலுக்கு விளக்கம் சொல்லலான்னு இருக்கேன். ஏற்கனவே வந்து நான் பட்டினத்தார் பாடல்கள் நிறைய பாடல்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்த வியூவர்ஸ் வந்து, சார் இன்னும் நிறைய பட்டினத்தார் பாடல்கள் பற்றி விளக்கம் சொல்லுங்கள், எங்களுக்கெல்லாம் தமிழ் படிக்க தெரியாது, நீங்கள் சொல்கிற விளக்கம் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் ப்ளீஸ் கண்டினியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஒரு பாடல், இந்த பாடலுக்கான விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால தான் இந்த முயற்சி. இந்த பாடல் வந்து ஒரு மடமாதும் ஒருவனும் ஆகி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பட்டினத்தார் பாடல். பட்டினத்தார் அவர் இந்த பாடலில் என்ன சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மனிதனுடைய வாழ்க்கை தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சுருக்கி அழகாக நமக்கு கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கிறார் இந்த பாடலில். அதுவும் ஒரு குறிப்பிட்ட வரி வரும்போது அந்த வரி வந்து நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, அது பிழையாய் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாட்டு அந்த ஒரு வரி மட்டும் அது பிழையாக இருக்குது. எனக்கு நல்லாவே தெரியுது அது பிழையாக இருக்குன்னு. ஏன்னா அவர் சொல்ல வந்த பாயிண்ட் அது கிடையாதுன்றதும் தெரியுது. அது எந்த வரி, அது எப்படி இருக்கணும், அது எப்படி அச்சடிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் இந்த பாடல் விளக்கம் சொல்லும்போது சொல்கிறேன். முதல்ல அந்த பாடலுடைய ரெண்டு ரெண்டு வரியாக நான் விளக்கம் சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் பெரிய பாடல், மற்ற பட்டினத்தார் பாட்டு மாதிரி 4 வரி பாட்டு கிடையாது. ஓகே, ரெண்டு ரெண்டு வரிக்கும் எங்கெங்கே லாஜிக்கலாக பிரேக் பண்ண முடியுதோ அங்கங்கே நிப்பாட்டி விளக்கம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த லைனுக்கு கிளம்புறேன். ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி. ஒரு அழகான பெண்ணும் ஒரு அழகான ஆணும், ஆனால் ஆணை அழகுன்னு சொல்லலை அங்கே பாருங்க. ஒரு மடமாது, மடம்னா அழகான மாதுவும் ஒருவனும் ஆகி, எவனோ ஒருத்தன் ஆண், ஒரு பெண் ஒரு ஆண், இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி, அதாவது இல்லற சுகத்தில் இருக்கும்போது புரியுதுங்களா? தாம்பத்திய உறவில் இருக்கும்போதுன்னு அர்த்தம். உணர்வு கலங்கி, அந்த எமோஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து கலங்கி ஒழுகிய விந்து, அந்த ஆணுடைய விந்து ஸ்பெர்ம் ஊறு சுரோனித மீது கலந்து அந்த பெண்ணினுடைய கர்ப்பப்பையில போய் கலந்து பனியிலோர் பாதி சிறு துளி மாது, அந்த பனி மாதிரி இருக்கக்கூடிய அந்த வெள்ளை வெளியேர்னு இருக்கக்கூடிய அந்த விந்து, அதில் ஒரு சிறு பாதி வந்து அந்த பாதியிலையும் சிறு துளி மட்டும்தான் அந்த பெண்ணுடைய கர்ப்பப்பைக்குள்ளே வந்து புகுந்து. இதுதான் அந்த XY chromosomes அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. எக்ஸ் எக்ஸ் சேர்ந்தா இது, ஒய் ஒய் சேர்ந்தா இது, சிலது தான் உள்ளே போகும், சிலது உள்ளே போகாதுன்னு சயின்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்குல்ல, அதுதான். அது ஒரு துளி மாது பண்டியில் வந்து அந்த கர்ப்பப்பைக்குள்ளே வந்து புகுந்து திரண்டு அப்போ வளர ஆரம்பிக்குது. பதும அரும்பு, பதுமம்னா மலர், அரும்புன்னா மொட்டு, கமடம்னா விதை. இது அந்த மலர் அரும்பக்கூடிய அந்த மலர் அதனுடைய விதை இது என்று பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்று கண் மூக்கு உடம்பு காது கை கால்னு உருவமும் ஆகி அப்படியே உருவமாக உருவெடுக்குது. உயிர் வளர் மாதம், அப்படி உயிராக வளர்ந்து வரக்கூடிய மாதம் எத்தனைன்னா 9 1 நிறைந்து. பெண் பிள்ளையாக இருந்தால் 9 மாதம், ஆண் பிள்ளையாக இருந்தால் ப்ளஸ் 1 மாதம். 9 1 நிறைந்து மடந்தை அந்த பெண்ணுடைய உதரம் அகன்று இரத்தப்போக்கோட புவியில் விழுந்து, பூமியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து. அந்த குழந்தை விழுந்த உடனேயே அது என்னைக்கு பிறந்தது, என்ன யோகம், என்ன கரணம், என்ன வாரம், அது என்ன நாள் அப்படின்னு தெரிந்து ஒளி நகை ஊறல் இதழ் மடவாரும். ஒளி என்றால் வெளிச்சம், பார்வை. நகை என்றால் சிரிப்பு, ஊறல் என்றால் இதழ் ஊறல். அந்த குழந்தைக்கு அப்படியே நாக்கிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்ல, அது ஆறு மாதிரி ஓடுது. இதழ் மடவாரும் உவந்து அதையும் ரசிக்க முகந்திட தூக்கி கொஞ்சி வந்து தவழ்ந்து, அந்த குழந்தை வந்து மடியில் இருந்து நம்ம கூட தவழ்ந்து பெரியவங்களோட மடியில் விழுந்து மழலை மொழிந்து, மழலை சொல் குழந்தை பேசுறது. இது வரைக்கும் புரியுதா? வா இரு போ என நாமம் விளம்ப. இந்த குழந்தைய வா போ இருன்னு சொல்கிறதுக்கு ஒரு பேர் வேணும். அதனால் அதுக்கு பேரும் வச்சு உடைமணி ஆடை, ட்ரெஸ்ஸு, அலங்காரம், அரைவடம் ஆடை. அரைவடம் ஆடைன்னா அதுக்கு விருப்பப்பட்ட ட்ரெஸ்ஸை அப்போ போட்டுக்கும். பாதி அரை ட்ரெஸ்ஸோடு தெரியும், டவுசரோட கூட தெரியும். ஆடிக்கிட்டு உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு. யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்க கூடெல்லாம் போய் சாப்பிடும். தெருவிலிருந்து புழுதி அலைந்து, ரோட்டில் போய் விளையாடுறது, புழுதியில் விளையாடுறது, தேடிய பாலர் ஓடு ஆடி நடந்து, அது கண்ணில் படுற எல்லா குழந்தைங்களோடையுமே போய் விளையாடி 5 வயதாகி விளையாடியே. இப்படித்தான் ஒரு ஜீவராசி மனித பிறப்பு 5 வயது வரைக்கும் இருக்குது. உயர் தரு ஞான குரு உபதேசம். இப்போ 5 வயசுக்கு மேலே என்ன ஆகுது? பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு. இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்கிற 3 தமிழ்கள்லையும் படித்து அதை கரை கண்டு, கரை கண்டுனாக்கா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வளர்பிறை என்று பலரும் விளம்ப. ஆஹா, எப்படி வளர்பிறை மாதிரி இந்த புள்ள வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கானே அப்படின்னு பலரும் சொல்ல, வாழ் 16 பிராயமும் வந்து, அப்போதைக்கு 16 வயசுக்கிட்ட வந்துட்டார் அந்த குழந்தை. மதன சொரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு. 16 வயசுல எவ்வளோ அழகாக இருக்கான் மதன சொரூபன், மன்மதன் மாதிரி இருக்கானே இவனு. மங்கையர்கள் எல்லாம் கண்டு அவனை மயக்கிறதுக்கு வரி விழி கொண்டு, வரி அதாவது மையெல்லாம் பூசி அப்பி அலங்கரிக்கப்பட்ட விழிகளை கொண்டு சுழியை எறிந்து அவன் மேலே ஒரு வலையை வீசி பார்க்கறது. மாமையில் போல் அவர் போவது கண்டு, அந்த பொண்ணு திரும்பி பார்த்தோன்னே இவருக்கு அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுறார். அதனால் மனது பொறாமல், மனசு தாங்காமல் அவர் பிறகோடி அவங்க பின்னாடி போய் கடைசியில் தேடிய மாமுதல் சேரவ எங்கி, அவன் சேர்த்து வச்ச சொத்தையெல்லாம் அழிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பெண்கள் மேலே மயக்கம் கொண்டு போய்கிட்டு திரியிறான். வளமையும் மாறி இப்படி போய்கிட்டு இருந்ததுனால வளமை போச்சு, பணம் போச்சு, இளமையும் மாறி இளமையும் போச்சு. வன்பல் விழுந்திரு கண்கள் இருண்டு, வன்மையான பற்கள், ஸ்ட்ராங்காக இருந்த பல்லெல்லாம் விட ஆரம்பித்து கண்கள் கொஞ்சம் இருட்டடிச்சு, வயது முதிர்ந்து வயசாயிடுச்சு, நரை திரை வந்து நரமுடியெல்லாம் வந்துருச்சு. திரைன்னா கண்ணில் விழுற திரை, இப்போ பார்வை தெரியல. வாத விரோத குரோதம் அடைந்து, வாதம் பித்தம் இந்த மாதிரி பல வியாதிகள் அவன் உடம்புல வந்து செங்கையில் ஓர் தடியும் ஆகி, சரியாக நடக்கக்கூட முடியாமல் கையில் ஒரு தடியை வச்சுக்கிட்டு தான் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். வருவது போவது ஒரு முதுகூணும், திடீர்னு பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி இருப்பான், ஆனால் திடீர்னு அவனால் எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது, கூணு விழுந்துருது. மந்தி எனும்படி குந்தி நடந்து, மந்தின்னா குரங்கு, குரங்கு மாதிரி குனிஞ்சிக்கிட்டே முதுகுத்தண்டு வளைஞ்சு போய் நடந்து, மதியும் அழிந்து, மதி என்றால் ஞாபக சக்தி, அறிவும் அழிந்து, செவி திமிர் வந்து, செவியில் திமிர் வந்ததுன்னா என்ன அர்த்தம்னா காது கேட்காமையும் போய், வாய் அறியாமல் விடாமல் மொழிந்து, வாய் அறியாமல் விடாமல் மொழிந்து அப்படின்னாக்கா பேச முடியலன்னாலும் ஏதாவது பேசணுமே காக்கு காக்கும் வாயை திறந்து திறந்து என்னென்னவோ சொல்ல பார்க்கறது. கலகலவென்று மலசலம் வந்து, திடுதிப்புன்னு எதிர்பார்க்காம திடீர்னு உனக்கு வந்துடும், பாத்ரூம் வந்துடும். அது சில நேரம் வாயிலிருந்து வாந்தி வரும், சாப்பிட்டது ஜீரணமாகாமல் வாயிலிருந்து வாந்தி வர்றது மேல் வழி, பாத்ரூம் போகிறது கீழ் வழி, கால் வழி. அதான் கால் வழி மேல் வழி சார நடந்து அதோடையே நாத்தம் பிடிச்ச உடம்போடையே திரிஞ்சு கடன்முறை பேசும் என உரை நாவும். கடன்முறை பேசும் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டோம், கடன் வாங்கினவர் நம்மக்கிட்ட வந்து கேட்டால் என்ன சொல்கிறோம்? இல்லை இன்றைக்கி வேணாம் நாளைக்கு தரேன், இன்றைக்கி முடியாது நாளைக்கு தரேன், இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா, இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வா. அதான் கடன் முறை பேசும் என உரை நாமும். அப்படி பேசி பழகுன நாக்கு கூட உறங்கி விழுந்து, இப்போ அது தூங்கி அது விழுந்து போச்சு, பேசவே முடியாது. அதனால் என்ன பண்ணுது இந்த உடம்பு? கை கொண்டு முடிந்து ரெண்டு கையையும் கடவுளை பார்த்து கை கூப்பி வேண்டுதான். எதுக்கு? கடை வழி கஞ்சி. ஐயோ நான் சாக போகிறேன் போல இருக்கு அப்படின்னு பயந்து ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று. அந்த கடைசி காலத்தில் என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கிற சுவாசங்கள், அது இடகலை பிங்கலை சுஷும்மா சுழுமுனி, நாலு விதமான சுவாசங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்குது. சுவாசமும் நின்று அது நிற்கிதுன்னு தெரிஞ்ச உடனே தான் இவர் பயந்து போய் கையெடுத்து கடவுளை கும்பிட்டு பார்க்குறார். நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே, அந்த மாதிரி மனசில் பதபதப்பை உண்டாக்கக்கூடிய அந்த நேரத்தில் இப்போ தான் மரணம் வருதான். அடுத்த வரியில் சொல்கிறார், வளர்பிறை போல எயிரும். எயிறு என்றால் கொம்பு. வளர்பிறை அப்படின்னாக்கா வளர்பிறை எப்படி இருக்கும்? இப்படி வளைஞ்சி இருக்கும், ரைட்? இந்த பக்கம் நீட்டாக இருக்கும், இந்த பக்கம் நீட்டாக இருக்கும். அதை தலையில் வச்சுக்கிட்டு ஒருத்தர் நின்னா எப்படி இருக்கும்? அரக்க மாதிரி. இந்த பக்கம் ஒரு கொம்பு, இந்த பக்கம் ஒரு கொம்பு தெரியுமா? ரைட்? வளர்பிறை போல எயிரும் கொம்பும் ரோமமும் முன் சடையும். அந்த ரோமம் முடியாகப்பட்டது, முன் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச. அப்படின்னாக்கா குஞ்சின்னா யானை, ஆக்சுவலாக குஞ்சிதம் அப்படின்வாங்க யானை. அந்த யானையை விட பெருசாக அந்த முன் சடை தொங்கிட்டு நிற்கிதான். மனதும் இருண்ட வடிவம் இலங்க. இதுதான் அந்த வரி தப்பாக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க எல்லா இடத்துலையும் சொன்னது. அது மனதும் இருண்ட வடிவம் இலங்க வராது, மனதுள் இருந்த வடிவம் இலங்க. அவர் மனசில் அவர் யமதூதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு மனசில் அபிப்பிராயப்பட்டு வச்சிருக்காரோ அதே வடிவத்தை எடுத்துக்கிட்டு வருவாங்களா அந்த யமதூதர்கள். மனதுள் இருந்த வடிவம் இலங்க மாமலை போல் யமதூதர்கள் வந்து, யமதூதன்னு சொல்ல யமதூதர்கள், ஏன்னா சண்டன் பிரசண்டன் ரெண்டு பேர் வருவாங்க. வலை கொடு வீசி, அந்த பாச வலையை வீசி உயிர் கொடு போக, உயிரை எடுத்துக்கிட்டு போக, மைந்தரும் வந்து குனிந்து அழு நொந்து, பிள்ளைங்களும் ஓடியாந்து அழுது புலம்புவாங்க. மடியில் விழுந்து மனைவி புலம்ப, உங்கள் மடியில் விழுந்து மனைவி அழுவாங்க. மாழ்கினரே இவர் காலமறிந்து, மாழ்கினரே இவர் காலமறிந்துன்னா ஒருத்தர் ஒருத்தரும் எப்பேற்பட்ட மனுஷன் எப்படி வாழ்ந்தார், இவர் காலத்தில் என்னென்ன பண்ணாருன்னு பேசிக்கிட்டு தெரியுது உங்களை பற்றி. வரிசை கெடாமல் எழும் என ஓடி வந்தில மைந்தரும் குனிந்து சுமந்து. இப்படி ஒருத்தர் ஒருத்தராக வந்துட்டு துக்கம் விசாரிச்சுட்டு போய் அதுக்குள்ள பிள்ளைங்க குனிஞ்சு இவருடைய உடம்பை சுமந்து கடுகி நடந்து, ரொம்ப பொறுமையாக நடந்து சுடலை அடைந்து, சுடலைன்னு சொல்லக்கூடிய சிமிட்ரிக்கு போய் மானிட வாழ்வென வாழ்வெனன்னு வந்து, என்னடா வாழ்க்கை எப்படி வாழ்ந்த மனுஷன் அப்படின்ட்டு புலம்பிட்டு விறகிட மூடி அழல் கொடு போட, விறகை வச்சு மூடி அழல்னு சொல்லக்கூடிய நெருப்பு அதை எடுத்து போட, வெந்து விழுந்து முறிந்தன நீங்கள். அதாவது உடம்பே வந்து வெந்து முறிந்து நரம்புகள் எல்லாம் அப்போ முறுக்கேறிடும், அதெல்லாம் முறியும். உருகி எலும்பு கருகி அடங்கி, அந்த எலும்பாகப்பட்டதும் சில நேரத்தில் அடித்து படுக்க வைப்பாங்க இறந்த உடம்பை. எலும்பு வந்து திடீர்னு விரைச்சிடும் நெருப்பு பட்ட உடனே. இந்த உடம்புல இருந்து அந்த பஞ்சபூதங்களும் வெளியாகும்போது இது இடுகாட்டில் சுடுகாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை கருகி அடங்கி அதை எப்படியாவது அடித்தாவது படுக்க வச்சு அதை கடைசியில் அடங்க வச்ச உடனே ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை, கடைசியில் நம்ம எச்சம் என்னன்னு பார்த்தா ஒரு கைப்பிடி சாம்பல் கூட இருக்காது. அப்பேற்பட்ட இந்த உடம்பை நம்பும் அடியேனை இனி ஆளுமே. அதை போய் உண்மைன்னு நம்பி இந்த உடம்பை தூக்கிக்கிட்டு செய்யக்கூடாத பாவங்களை செஞ்சு பேசக்கூடாததை பேசி யார் யாருக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை பண்ணியிருக்கேனே, தயவு செஞ்சு என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாய் இறைவா அப்படின்னு பட்டினத்தார் இந்த பாடலில் நமக்கெல்லாம் புத்திமதி சொல்கிறார். இதுதான் இந்த பர்டிகுலர் கிளிப்பில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.
ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊரு சுரோணித மீது கலந்து பனியிலோர் பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமகரும்பு கமடம் இதென்று பார்வை மெய்வாய் செவி கால் கைகள் என்ற உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்து மடந்தை உதரமகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விளம்ப உடைமணிகாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து புழுதி அலைந்து தேடிய பாலரோடோடி நடந்து 5 வயதாகி விளையாடியே. உயர்தரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு வளர்பிறை என்று பலரும் விளம்ப வாழ்பதினாறு பிராயமும் வந்து மதன ஸ்வரூபன் இவனென மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி தேடிய மாமுதல் சேர வழங்கி வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்திரு கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரை திரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஓர் தடியும் ஆகியே. வருவது போவது ஒரு முது கூனும் மந்தியெனும்படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவி திமிர் வந்து வாயறியாமல் விடாமல் மொழிந்து கலகலவென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து கடன் முறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொண்டு மொழிந்து கடை வழி கஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. வளைபிறை போல எயிரும் உரோமமும் சடையும் சிறு குஞ்சியும் விஞ்ச மனதும் இருண்ட வடிவும் இலங்க மாமலை போல் எமதூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலமறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திளமைந்தர் குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள் உருகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்புமடியேனை இனி ஆளுமே.